வணக்கம் நண்பர்களே, இன்றும் என்றென்றும் மக்களின் வெற்றி பாதையில் உங்கள் சிவா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னாடி இருந்த எம்எல்எம், அதாவது ஒரு பத்து வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எம்எல்எம்முக்கும் இப்போ இருக்கிற எம்எல்எம் கான்செப்டுக்கும் என்ன வித்தியாசம், ஸோ அதை பற்றி ஒரு முழுமையாக இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் my we three ஆட்ஸில் இனிமேல் இந்த my we three எப்படி இருக்க போகுது, இனிமேல் நம்ம சேரலாமா வேண்டாமா, அல்லது பணம் செலுத்தலாமா வேண்டாமா, பணம் செலுத்தினா நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க இது என்னோட என்னோட தனிப்பட்ட கருத்து தான். மற்றபடி இது வந்து கம்பெனிக்கு ஆதரவாகவோ இல்லை மக்களுக்கு ஆதரவாகவோ கிடையாது. அதேமாதிரி மக்களுக்கு எதிராகவோ இல்லை கம்பெனிக்கு எதிராகவோ கிடையாது. இதற்கு என்ன உண்மை அப்படிங்கிறதுல நான் தெளிவாக எனக்கு தெரிஞ்ச சில ஐடியா வச்சு தான், சில அனலைஸ் வச்சு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். இதை நீங்கள் பார்க்குறதும் பார்க்குறதும் உங்களுடைய விருப்பம். நான் இதில் யாரையும் கட்டாயப்படுத்த விரும்பலை, சரிங்களா? அதே மாதிரி நான் கம்பெனிக்கு ஆப்போசிட்டாகவே பேசுகிறேனோ இல்லை ஆதரவாக பேசுகிறதுலாம் கிடையாது. ஸோ இருக்கிற உண்மையை தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, முன்னாடி இருந்த எம் ஃபஸ்ட்டு எம்எல்எம் என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், மல்டி லெவல் மார்க்கெட்டிங். ஒன்று அந்த யூடியூப்பில் போ பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, உடனே ஒரு படத்தை போட்டுருவாங்க, முக்கோண படத்தை போட்டு இவங்களுக்கு இல்லை ரெண்டு, இவங்களுக்கு இல்லை ரெண்டு, இவங்களுக்கு இல்லை ரெண்டுன்ட்டு. ஸோ முன்னாடி இருந்த கான்செப்ட் எப்படின்னா, முன்னாடி எப்படின்னு சொல்கிறப்போனா ஒரு பத்து வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தெரிஞ்சு. ஏன்னா முன்னாடி இருந்த எம்எல்எம் கான்செப்டில் கம்பல்சரி ரெண்டு ரெஃபரல் சேர்க்கணும், உறுதியாக சேர்க்கணும். அந்த சேர்ந்தால் மட்டும்தான் வருமானம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்துச்சு. எப்போனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஆர்எம்பி ரீசோர்ஸ் மணி பவர், அதில் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ரீசோர்ஸ் மணி பவர் அப்படிங்கிற ஒரு எம்எல்எம் கான்செப்ட் இருந்துச்சு. ஆம்வி இருந்துச்சு, மோடிக்கேர் இருந்துச்சு, வீக்கேண்ட் இருந்துச்சு, எல்லாமே கிட்டத்தட்ட நிறையா இருந்துச்சு, சரிங்களா? அப்படி சொல்லப்போனால் அதுக்கு எப்படின்னு சொல்கிறேன், அந்த மாதிரி கான்செப்ட்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் இந்த இந்த எம்எல்எம் கம்பெனி இருந்துச்சு. நான் அப்போ வந்து எம்எல்எம் அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆர்எம்பி அதில் மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து காலேஜ் நான் ஃபஸ்ட் இயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ காலேஜ் ஃபஸ்ட் இயரோ ஆமாம் ஃபஸ்ட் இயர் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து கம்பல்சரி ரெண்டு ரெஃபரல் சேர்க்கணும்னு சொன்னால நான் ஆறாயிரரூவா அந்த டைம் ஆறாயிரரூவா. பட் நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். ஒரு அதில் வந்து சார்லாம் ஜாயின் பண்ணியிருந்தார், எனக்கு மேலே உள்ள அப்ளைன்லாம் ஜாயின் பண்ணியிருந்தார். நாங்கள் அப்புறம் அவர் ஒரு கால்குலேஷன் போட்டார், ஆறாயிரரூவா வாங்குறாங்க, நம்ம எப்படி எட்டு பேருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து எட்டு லெவலில் தான் கொடுக்குறாங்க அவங்க. அப்போ அந்த ஆறாயிரரூவா நம்மகிட்ட வாங்குறாங்க, ஒரு அதுக்கு உண்டான ப்ராடக்ட் கொடுத்துறாங்க. அந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டவே தாண்டாது, அதுக்கு குறையாகத்தான் இருக்குமே தவிர ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா சோலார் லேம்ப், அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருளாக தான் இருந்துச்சு. ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரத்துக்கு மேலே உறுதியாக தாண்டாது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ கால்குலேட் பண்ணோம், சரி ஓகே ஒரு ஆயிரம் வச்சுக்கோமே, அப்போ மீதி ஐயாயிரம், அப்போ எட்டு பேர்த்துக்கு ஐநூறு ஐநூறுரூவா வந்து பணம் சம்பளம் போடுறாங்க. அப்போ வந்து ஐ ஒரு நாலு முப்பது ஒரு மூவாயிரத்தி இரநூறுவா பக்கம் ஒரு சாரி ஐநூறுரூவானா கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பேருக்குன்னா எட்டு பேருக்கு, அப்போ நாலாயிரரூவா போகுது. அப்போ அது ஒரு ஆயிரம், இது ஒரு நாலாயிரம், ஐயாயிரம் போனால் ஆயிரரூவா கம்பெனிக்கு போகுது.
ஸோ இப்படி தான் கால்குலேட் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் கம்பெனிக்கு வந்து ஒரு ஆயிரரூவா லாபம் இருக்குது. சோலார் லேம்பில் அதில் ஒரு லாபம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி அப்புறம் மீதி அந்த நாலாயிரம் வந்து அவங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு எட்டு லெவல் வரைக்கும் நமக்கு வந்து சேலரியாக ஒரு ஐநூறு ஐநூறு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பேர் மேட்சிங் ஆகி ஆயிரரூவா நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் தான் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா அதான் எம்எல்எம். அதை பார்த்தா அந்த கீழே ஆள் சேர்ந்தால் மட்டும்தான் வருமானம். அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சேர விரும்ப மாட்டாங்க. சேர்ந்தாலுமே அவங்களுக்குலாம் யாரும் சேர மாட்டாங்க. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா மிகப்பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் ஆர்எம்பி அப்புறம் மோடிகேர் வீக்கெல்லாம் பயங்கரமான அமௌண்ட்டெல்லாம் இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். அதே மாதிரி அந்த ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ண மாதிரிலாம் இருந்துச்சு. பட் நான் சேல்ஸ் பண்ணுறது எனக்கு விரும்பாமல் ஆர்எம்பியில் சேர்ந்தோம்னா ஓகே, நமக்கு சேல்ஸ் எதுவுமே தேவையில்லை, ஆள் மட்டும் சேர்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நாங்கள் ஜாயின் பண்ணோம். ஆனால் யாரும் சேர மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அதோட பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் ட்ராபேக் என்னென்னா, போய் மற்றவங்கள்ட்ட போய் கெஞ்சிரும், அந்த மாதிரி இருக்குது வாங்க நல்ல வருமானம் அப்போ இப்படின்னு சொல்லி கெஞ்சினா அவங்க ஆமாம் இவன் நல்லா இருக்கிறதுக்கு நம்மளை இது பண்ணி விட்றோம் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்கள ரைட்டு நம்ம மேலே ஒரு மதிப்பு வச்சு நம்மளோட ஜாயின் பண்ணிடுவாங்க. கடைசியில் அவங்களுக்கு ஆள் கிடைக்காம போயிடும். ஸோ அவங்களுக்கு ஆள் கிடைக்காம போயிடும், ஒரு விரக்தி ஆயிடுவாங்க, என்னடா ஆள் சேர மாட்டாங்க அப்படின்னு உடனே அந்த அந்த நிறுவனத்தை அப்படியே கண்டுக்கவே மாட்டாங்க, அவ்வளோதான். அப்புறம் யாருக்குமே அமௌண்ட் வராது. ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் போனதுக்கப்புறம் அவ்வளோதான், அந்த ஆர்எம்பி அப்படிங்கிற ஒரு கான்செப்டே மறந்துடுவாங்க மக்கள். அது ஆர்எம்பியாக இருந்தாலும் சரி, மோடிக்காராக இருந்தாலும் சரி, வீக்கனாக இருந்தாலும் ஆம்வியாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு காலகட்டத்தில் அப்படியே மறந்தோடனே அது ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அப்படியே அந்த மருவி அப்படி ஏமாற்றிட்டாங்க. ஏதோ ஒரு அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு கம்பெனி ஏமாற்றிருக்கும். ஏதாவது ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணுறோன்னு சொல்லி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் கொடுத்து ஏமாற்றிட்டு சுருட்டிட்டு போயிருப்பாங்க. ஸோ அதே அந்த கான்செப்டில் அப்படி ஆமாப்பா முன்னாடி ஒரு ஆர்எம்பி அதெல்லாம் என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு, ஆம்வேலேருந்து என்னென்னு தெரியாமல் போச்சு அப்படிங்கிறதான் அந்த ஒரு காலம் அப்புறம் தான் அப்படி தான் கணிக்கப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், இப்போவும் அந்த கம்பெனி இருக்கத்தான் செய்யுது. ஆனால் யாரும் சேர மாட்டாங்க. அந்த சேராத ஒரு குறையினால பார்த்தீங்கன்னா கம்பெனி எல்லாமே போயிடுச்சு, எல்லாம் போயிட்டோம், எல்லாம் ஏமாற்றி போயிட்டாங்க. எம்எல்எம்னால ஏமாற்று தான், ஏமாற்று தான், அசதரங்க வேட்டை தான், அப்படி தான் இப்போ வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதான் உண்மை, சரிங்களா? ஆனால் எம்எல்எம் பொறுத்தளவு இதில் என்ன ஒரு க கணிக்கப்பட வேண்டியது என்னென்னா, ஓகே நமக்கு கீழே ரெண்டு அவங்களுக்கு அப்படியே போயிட்டு இருக்க கடைசியில் ஒரு ஆள் மிஞ்சுவாங்க, அவங்களுக்கு அந்த ரெண்டு எங்கே போவாங்க? இதுதான் அனைவருடைய கோரிக்கை கேள்வியாக இருந்துச்சு அப்போவே. அப்பவுமே ஒரு சார்லாம் கேட்பார், சரி தம்பி எல்லாமே ரெண்டு ரெண்டாக பிடிச்சிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு ரெண்டு பேருக்கு எங்கே போவீங்க சார்? நம்ம அதை அப்போ அப்போ அது அப்போ வந்தால் பார்த்துக்கணும். நம்ம எவ்வளோ தான் சொன்னாலுமே அவங்க மனம் ஏற்கவே ஏற்காது. நீங்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் தம்பி, எம்எல்எம் ஓகே, நீ வருது பணம் வருது எல்லாம் சொல்கிற சரி, இப்போ எல்லாருமே ரெண்டு ரெண்டாக சேர்த்துட்டு போகல, கடைசியில் ஒருத்தனுக்கு ரெண்டு பேருக்குன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த கம்பெனி இருக்காதுல்ல அப்படின்னா ஒரு கான்செப்ட் வரும். அதே கான் அதுதான் உண்மை. அவங்க என்னென்னா இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டு பொறுத்தளவு எப்போவும் ஒரு அழிகிற ஒரு கான்செப்ட் தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்போ உள்ள காலகட்டம் எம்பெல்லாம் நான் சொல்கிறேன்.
அப்போ உள்ள ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு உள்ள காலகட்டத்தில் உள்ள எம்எல்எம் நீங்கள் வந்து நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அது அழியிற கான்செப்ட் தான். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் ரெண்டு டீம் டீம் கொடுத்தாலுமே கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆள் கிடைக்காம அப்படியே என்ன செய்யும், அப்படியே ட்ராப் ஆக ட்ராப் ஆக அப்படியே டோட்டலாகவே க்ளோஸ் ஆயிரும், அப்படியே நிற்கும். நீ என்னைக்கு ஆள் சேர்க்குறியோ அன்னைக்கு வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லை இல்லை என்னைக்கு ப்ராடக்ட் பண்ணுறியோ அன்னைக்கு தான் இது பண்ணுவாங்கன்ட்டு அந்த மாதிரி கான்செப்ட் தான் முன்னாடி இருந்துச்சு. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு மூணு வகையாக கூட நம்ம பிரிக்கலாம். அப்புறம் இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு எம்எல்எம் அது எப்படி அப்படின்னா, நீங்கள் ஆள் சேர்த்து கொண்டு போயிட்டே இருங்க, ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஆளே சேர்க்கலாட்டிலும் பரவாயில்லை, அவங்க ரீபர்ச்சேசிங் பண்ணால் இப்போ வந்து ப்ராடக்ட் நம்ம கம்பெனிலே மறுபடியும் மறுபடியும் வாங்குவாங்க, அதில் கிடைக்கிற லாபம் உங்களுக்கு வந்து வரும். அப்படி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து தான் வெஸ்டேஜ், அப்புறம் அசிசிட்டே இந்த மாதிரி ஒரு கம்பெனிலாம் இன்னும் ரன் ஆகிட்டு தான் ஒரு ஓரளவுக்கு ப்ராப்பராக ரன் ஆகிட்டு போயிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதுக்காக எல்லா கம்பெனியும் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இது எம்எல்எம்னால ஏமாற்றி போயிடும்னா முன்னாடி இருந்த எம்எல்எம் கான்செப்ட் உறுதியாக சொல்லலாம், அது வந்து அழியிற ஒரு கான்செப்ட் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதை க இதை வந்து இதை இந்த கான்செப்டை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் தான் இந்த இன்னொரு கான்செப்ட் எம்எல்எம்ல இன்னொரு ஒரு ஒரு கான்செப்ட் எடுத்து கொண்டு வந்தாங்க, ஒரு அட்வான்ஸ்டாக கொண்டு வந்தாங்க. எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து ஓகே நீங்கள் ஆள் ரெண்டு ரெண்டாக சேர்த்து போகிறீங்க, அதில் இன்னொரு வருமானம் இருக்குது. மறுபடியும் நம்ம கம்பெனிலே ப்ராடக்ட் ரீபர்ச்சேசிங் பண்ணாங்கன்னா, கோல்கேட்டோ இல்லை டூபிக் ஏதாவது ஒன்று வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதில் கிடைக்கிற லாபத்தை உங்களுக்கு ஷேர் ஆகும். எத்தனை உங்களுக்கு கீழே டீம் எத்தனை டீம் போதோ, யார் யாரெல்லாம் பர்ச்சேசிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்குள்ள லாபம் உங்களுக்கு வரும் அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ரெஃபரல் கொடுக்கணும். அதே மாதிரி ரெஃபர் கொடுத்தவங்களாம் யார் யாரெல்லாம் பர்ச்சேசிங் பண்ணுற ரீபர்ச்சேசிங் பண்ணுறாங்களோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் போனது தான் இந்த வெஸ்டேஜ், அப்புறம் அசிஸ் இந்தியா, இந்த மாதிரி இப்போ ஒரு சில கம்பெனிகள் வந்து இன்னும் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தான் ஒரு கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரம் எம்எல்எம்லாம் அது அழியிற பிளான் கண்டிப்பாக அது வந்து ஒரு ஸ்டேஜில் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறோம். இப்போ அப்படி தான் ஸ்டாப் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி நிற்குது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆர்எம்பியும் சரி, மோடிக்கேரும் சரி, ஆம்வே இருந்தாலும் சரி, வீக்கானதும் எல்லாமே ஸ்ட்ரகிள் ஆகி நிற்குது. ஆனால் கம்பெனி அழியல. எல்லாரும் நினச்சிட்டு இருக்க எல்லாம் ஏமாற்று வேலை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க இருந்துச்சு. நூற்றில் கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு ஒரு பத்து கம்பெனி இருக்குன்னா ஏமாத்து கம்பெனி நாலஞ்சு இருக்க தான் இருந்துச்சு. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்தால் டக்குன்னு சுருட்டிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் இருந்தது அந்த காலகட்டத்தில் எம்எல்எம்லாம் அந்த மாதிரி தான். அப்புறம் இடைப்பட்ட ஒரு எம்எல்எம் ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து ஒரு ஒரு மாற்று வழியாக கொண்டு வந்தால் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆச்சு. அந்த மாதிரி தான் போயிட்டு இப்போ உள்ள எம்எல்எம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க இது எம்எல்எம் கிடையாது, எங்கள் கம்பெனி எம்எல்எம் கிடையாது, நாங்கள் வேறு அப்படின்னு எவ்வளோதான் சொன்னாலுமே இது வந்து கண்டிப்பாக இது எம்எல்எம்மோட கான்செப்டில் ஒரு டைப், அவ்வளோதான். இது வந்து நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. கம்பெனி வேணால் எங்கள் கம்பெனி எம்எல்எம்ங்கிறதே கிடையவே கிடையாது. எம்எல்எம்னா என்ன, நீங்கள் ஆள் சேர்க்குறதா எம்எல்எம். பட் நீங்கள் வந்து எங்கள் கம்பெனியில் ஆள் சேர்க்க தேவையே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர நீங்கள் ஏதாவது சுற்றி வளைச்சி நம்ம சொன்ன யோசனை பண்ணி அனலைஸ் பண்ணி பார்த்தாலுமே இப்போ உள்ள எம் வந்து ஒரு கான்செப்டை பார்த்தீங்கன்னா எம்எல்எம் தான். பட் இது ஒரு புதுசாக ஒரு அட்வான்ஸாக கொண்டு வந்தாங்க, ஒரு புது டெக்னிக் கொண்டு வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ ஏன் அந்த டெக்னிக் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நான் கரெக்டாக விவரமாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உள்ள எம்எல்எம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ஆள் சேர்க்கணும் அவசியமே கிடையாது. இந்த பிரமிடு முக்கோணம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்களே வந்து நீங்கள் மட்டுமே சம்பாதிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்து எதை ஃபேஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க, அப்படி எந்த தைரியத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, முன்னாடி இருந்த எம்எல்எம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கால்குலேஷன். ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தா ஒரு எட்டு லெவல் வரைக்கும் நம்ம வந்து ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்துக்கலாம், கம்பெனிக்கு ஒரு ஆயிரரூவா, அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் அந்த சோலார் லேம்போ டிவி ஏதோ ஒரு அதுக்கு ஒரு ஆயிரரூவா, அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க அப்போ உள்ள எம்எல்எம்லாம். அதுக்கப்புறம் இடைப்பட்ட எம்எல்எம் ஒரு கா ஒரு ஒரு கான்செப்டாக ஒரு கால்குலேஷனோட கொண்டு வந்தாங்க. பட் இப்போ இருக்கிற எம்எல்எம் பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் கிடையவே கிடையாது. இப்போ இருக்கிற எம்எல்எம் பொறுத்தளவு ஃபுல் அண்டு ஃபுல் ரிஸ்க் தான், ஓன் ரிஸ்க் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஃபுல் அண்டு ஃபுல் இவங்க எந்த இதை நம்பி இந்த இப்போ வந்து எம்எல்எம் வருது அப்படின்னா, இது எந்த தைரியத்தில் இவங்க வந்து இப்போ உள்ள இப்போ எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, அது MYV three ads இருந்தாலும் சரி, SBO இருந்தாலும் சரி, FOURKART இருந்தாலும், எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இவ்வளோ தைரியமாக சொல்கிறாங்க அப்படின்னா ஃபுல் அண்டு ஃபுல் எல்லாமே இப்போ உள்ள காலகட்டம் எல்லாமே இந்த கிரிப்டோ கரன்சி அண்ட் பிட்காயின் இந்த ஒரு இதை ஃபேஸ் பண்ணி தான் ட்ரேடிங்கில் இந்த ஃபேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ தைரியமாக ஆளும் நீங்கள் எந்த ஆளும் சேர்க்க தேவையில்லை சொல்லிக்கலாம். இ காமர்ஸ் எங்களுடைய டிப்போ இ காமர்ஸ் சிஸ்டம் அப்படி சொன்னாலுமே அது அவங்க வேணால் பெருமையாக சொல்லிக்கலாம். பட் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தாலுமே இ காமர்ஸ்னால ஒரு லாபம் கிடையாது கம்பெனிக்கு. இப்போ அப்படி நினச்சிருந்தா இன்றைக்கி அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்டை இன்றைக்கி வேறு லெவலில் கொண்டு போயிருக்கலாம், கொண்டு போயிட்டாங்க. பட் அதில் எம்எல்எம் அவங்க கிடையாது, ஆள் சேர்க்கணும் அவசியமே கிடையாது. இ காமர்ஸ்னால் இ காமர்ஸ் மட்டும்தான் சார். பட் நம்ம பேருக்கு வேணால் எந்த கம்பெனியாக இருந்து இ காமர்ஸ்னு வேணால் வெளியே சொல்லிக்கலாம். எங்கள் கம்பெனி இ காமர்ஸ், நாங்கள் ப்ராடக்ட் மூலயமா உங்களுக்கு லாபம் வர்றது மூலியமாக நான் உங்களுக்கு தாரோம் அப்படின்னு சொன்னாலுமே அது வந்து காது குத்துற வேலை தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ ஏன் இந்த தைரியத்தில் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஆளே சேர்க்க தேவையில்லை, நீங்கள் மட்டுமே சம்பாரிச்சா போதும் அப்படின்னு ஏன் சொல்ல வரும், ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேடிங்கில் தான் அதை நம்பி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ட்ரேடிங் அப்படிங்கிறது நூற்றுக்கு அட்லீஸ்ட் நாற்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். உறுதியாக சொல்ல போனால் அறுபது பர்சன்ட் உறுதியாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு மனிதர் ஆயிரரூவா போட்டு நாலாயிரம் எடுக்கு எடுக்கிற வரைக்கும் அதில் லாபங்கள் இருக்குது. என்னென்ன ட்ரேடிங் ஆப்ஷன்லாம் சொல்கிறாங்க, ஆப்ஷன் ட்ரேடிங்கிறாங்க, அந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி அதுன்னு ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. But full and full analyse பண்ணி பார்த்தது என்னைய வந்து சில நிறுவனத்துடைய முதலாளிகள் நிறுவனங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணி வச்சு சொல்கிறத வச்சு, சார் நாங்கள் பாருங்கள், நீங்கள் நேரடியாக வந்து என்ன பாருங்கள், இங்கே பாருங்கள் நாங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறோன்னு பாருங்கள், அதனால் கம்பெனி எந்த இடத்துல ஸ்டாப் ஸ்ட்ரகிள் ஆகி நிற்காது அப்படின்னா சின்ன சின்ன கம்பெனி என்ன காண்டாக்ட் பண்ணியிருக்குது, முதலாளிகள்லாம் காண்டாக்ட் பண்ணிருக்குது. சரிங்களா?
ஏன்னா அவங்க பாருங்கள், நீங்கள் நேரடியாக வரலாம், எங்கள் கம்பெனி நீங்கள் பாருங்கள், திருச்சியில் தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக பாருங்கள் சார், நாங்கள் எவ்வளோ ஒரு நாளைக்கு எத்தனை கோடி நாங்கள் சம்பாதிக்கிறோம் மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் டீம் கொண்டு போங்க, அதுக்கப்புறமா எங்கள் மேலே நம்புங்க அவனோட சொன்ன கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும், சொன்ன கதையெல்லாம் இருக்குது. சரிங்களா? அப்படின்னா இப்போ உள்ள எம்எல்எம் கம்பெனி எதை ஃபேஸ் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இ காமர்ஸ்னு ஒரு சைடு இருந்தாலுமே அதிலிருந்து மிகப்பெரிய லாபம் உறுதியாக இருக்காது. அதே மாதிரி இன்னொரு கான்செப்ட் சொல்கிறாங்களே, வீடியோ பார்க்குறது, அதில் சல்லி பேச பிரச்சனை கிடையாது. சில எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க வீடியோ, அது நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். சில அதில் வந்து பத்து பைசா பிரச்சனை கிடையாது இருக்குது. ஆனால் சம்பளம் சேலரி அள்ளி கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ வருமானம் வீடியோ பார்த்தாவோ இல்லை கேப்சா பண்ணுறதுனாலே ஒரு வருமானம் கிடையாது கம்பெனிக்கு. நான் சொல்கிறேன், மக்களுக்கு வருமானம் வருதுன்னா எந்த விதத்தில் நான் கொடுக்குறாங்க நான் தெளிவாக நான் சொல்கிறேன். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நூற்றுக்கு அறுபது பர்சன்டேஜ் வேணால் இந்த ட்ரேடிங் நம்பி தான் கொடுக்க. Full and full crypto currency, bitcoin அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு புது புது கரன்சி இப்போ உள்ளே வர்றதுனால அதை ஃபேஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. சரிங்களா? ஆனால் இது ஃபுல்லு இப்போ இருக்கிற எம்எல்எம் கான்செப்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் full and full own risk தான். இதில் வந்து my we த்ரீயை வந்து குற்றம் சொல்றதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா தான் உண்மை. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு கால்குலேஷன் பண்ணி பாருங்களேன். அதாவது இப்போ நிறைய அனலைஸ் பண்ணி போடுறாங்க, ஆனால் எல்லாமே பழைய கான்செப்டை வச்சு மனசில் வச்சு தான் ப பதிவு பண்ணுறாங்களே தவிர இப்போ இருக்கிற பேசிக் என்ன, இப்போ இருக்கிற எதுக்காக இவ்வளோ தூரம் ஆளே சேர்க்காம வருமானம் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்களா, அது எப்படி எந்த விதத்தில் எது அது எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்த்துருப்பாங்கன்னா ஓரளவுக்கு ஐடியா கிடச்சி ரைட் ஓகே இந்த நாள் இதே மாதிரி தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். இப்போ நிறையா யூடியூபர்ஸ் போடுறாங்க பாருங்களேன், அந்த வீடியோவில் நீங்களாக பாருங்கள், எம்எல்எம் இது ஒரு சிலந்தி வலை மாதிரி, அது இல்லைன்னா முக்கோண பிரமிடு மாதிரி இப்படி போகும் அப்படி போகும், இது ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆகி நிற்கிறோம், வெடிச்சிரும் அப்பப்பன்னு என்னென்னமோ அனலைஸ் பண்ணுறாங்க. இது எல்லாம் அவங்க அனலைஸ் பண்ண அத்தனை வீடியோ நீங்கள் நல்லா நல்லா கூர்மையாக கவனிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பழைய மெத்தடவே அவங்க யூஸ் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். சரி, ஃபுல் அண்ட் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆளே சேர்க்க, ஆனால் ஆளே சேர்க்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விதத்தில் இது நல்ல விஷயம் தான். உண்மையில சொல்லப்போனால் இதில் ஓன் ரிஸ்க் தான். ஏன்னா இது வந்து நம்ம போய் ஒரு சொந்த பந்தத்தை சேர்த்துட்டு அவங்கள அவங்கள வந்து உள்ளே இழுத்து விட்டு, ஏன்னா இப்போ இருக்கிற கான்செப்டில் ஃபஸ்ட்டே ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்க சேஃப், இல்லையா அவங்க மட்டுமே ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க மட்டும் சேஃப். நீங்கள் வாட்டில் உங்கள் சொந்த பந்தத்தில் உள்ளே எடுத்து லாஸ்ட் நேரம் சேர்த்து விட்டிங்கன்னா ட்ரேடிங் விஷயத்தை பொறுத்தளவு எப்போ என்ன ஆகும் எப்படி சொல்லவே முடியாது. அது வந்து இது யாராலையும் கணிக்க முடியாது. அது வந்து உறுதியாக சொல்லலாம். இன்றைக்கி இந்த கம்பெனி அதிகபட்ச லாபம் அடிக்கும். இன்றைக்கி ROYALO டக்குன்னு ட்ரேடிங்கில் எக்ஸ்பர்ட் ஆகி டக்குன்னு அவங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க, இந்த கம்பெனி நஷ்டமடையும். திடீர்னு இவங்க லாபடையும் FOURKART நஷ்டமடையும், திடீர்னு FOURKART லாபடையும் SBO நஷ்டம். இந்த மாதிரி இவங்களுக்குள்ளேயே பெரிய பெரிய கம்பெனிக்குள்ளேயே எப்போ எது மாறும் அப்படிங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. இப்போ உள்ள இப்போ உள்ள ட்ரேடிங் அப்படி தான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ இருக்கிற எம்எல்எம் கம்பெனி எல்லாமே இந்த ட்ரேடிங் கான்செப்டை கையில் எடுத்துக்கிட்டு அந்த தைரியத்தில் பண்ணுறாங்களே தவிர, நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறதுனாலே வந்து வருமானம் வருது, பொருளை விற்கிறனால வரும் வாய்ப்பே கிடையாது. இது நம்ம அடித்து சொல்லலாம், நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தா கூட சொல்லலாம். ஆனால் நான் நிறையா யூடியூப் சேனல் நான் அப்படியே அனலைஸ் பண்ணுவேன். சரி, அப்போ எல்லாமே அந்த பழைய கான்செப்ட்லேயே தான் மனசில் வச்சுட்டு பேசுகிறாங்களே தவிர இப்போ எவ்வளோ அட்வான்ஸ் நிறையா வந்திருக்கு அப்படிங்கிறது யாருமே அனலைஸ் பண்ணல. இருந்தாலும் இதில் வந்து பயங்கர ரிஸ்க் இருக்குது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சில இதில் வந்து ஏன்னா உண்மையை சொல்லணும்னா எல்லாமே ரிஸ்க் தாங்க வாழ்க்கை. இதில் வந்து ம யாரா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? இது வந்து எம்எல்எம் பொறுத்தளவு என்னதான் நம்ம சொன்னாலுமே ஒரு லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோமே, இப்போ நம்ம வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி நீங்கள் குரூப் ஃபோர்த்தே படிக்கிறீங்க, பயங்கரமாக ரிஸ்க் எடுத்து படிக்கிறீங்க, கடைசியில் கிடைக்கல, அச்சீவ்மெண்ட் பண்ணல, என்னாகும்? விரக்தி ஆகும். இதே கான்செப்ட் தான். அப்படி பார்த்தா இன்னைக்கு ரம்மி சர்க்கிளை ஆட் பண்ணையில் இது இதுக்கு இது இதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. அதான் நானும் சொல்லுவேன். இன்றைக்கி இதில் பார்த்து ரம்மி சர்க்கிளில் போய் இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் எல்லாம் படிச்சு வந்து அதில் போய் ஏமாறுறான். இன்றைக்கி வந்து படித்தவன்லாம் இங்கே வந்து யோக்கியமாக கான்டாக்ட் இது கமெண்ட் போடுவாங்க, அது வேறு விஷயம். ஏ அப்பா இது வந்து உழைக்காமல் கிடைக்கிற சம் அப்புப்புன்னு என்னென்னமோ டயலாக்லாம் விடுவாங்க. ஆனால் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், இன்றைக்கி ரம்மி சர்க்கிளோட இந்த எம்எல்எம் எவ்வளோ இப்போ இருக்கிற எம்எல்எம் எவ்வளோ பெஸ்ட்டு தான் நான் சொல்வேன். இன்றைக்கி என்ன மக்கள் வந்து ஒரு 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 சம்பாத்தை தேடி தான் போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வழியில் நம்ம சம்பாதிக்கணும், யார்கிட்டையும் ஏமாற்றாமல் திருடாமல் ஏதோ ஒன்று நம்ம சம்பாதிக்கிறோம். நம்ம எவ்வளோ தான் நம்ம வேலை செஞ்சாலுமே அதுக்குண்டான ஊதியம் கண்டிப்பாக யாருக்கும் கிடைக்காது. யாருக்கும் என்ன எல்லாமே அவனை அவன் அடித்து இவனை சம்பாதிக்கணும். இப்போ அப்படி தான் காலகட்டங்களில் போயிட்டுருக்குது. அதில் யாராலும் மறுக்க முடியாது. அதான் உண்மை. ஒருத்தன் அடித்து ஒருத்தன் முன்னேறணும், இவன் அடித்து இவனை முன்னே, இப்போ அப்படி தான் போயிட்டுருக்குது. ஸோ அந்த இடத்துல பார்த்து நீங்கள் எவ்வளோ தான் கரும்பு ஓட்டினாலும் சரி, விரை ஓட்டினாலும் சரி, மில்லுவில் பார்த்தாலும் சரி, முதலாளி தான் சம்பாதிக்க முடியுமே தவிர உங்களால் அந்த நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவா அதிகபட்சம் முந்நூறுவா அவ்வளோதான். நீங்கள் விடிய விடிய ஷிஃப்ட் பார்த்தாலும் அந்த முந்நூறுவாய்க்கு மேலே ஒரு பைசா தரமாட்டான். அதை வச்சு நீங்கள் ஒரு குடும்பத்தையும் ஓட்டவும் முடியாது. உங்கள் பிள்ளைகளை படிக்க இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கவர்மெண்ட்டு சர்வெண்ட்டாக இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் பண தேவை அவங்களுக்கு தேவைப்படுது. அதில் மாற்றுக்கிறது எல்லாம் நினச்சிட்டு ஆமாம் கவர்மெண்ட்டு சர்வெண்ட்டாக இருக்கும் எல்லாம் சொத்து முத்து அப்படிலாம் கிடையாது. ஏன் அவங்க அம்மா அப்பா உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், அதிலிருந்து கடன் வந்திருக்கலாம். ஏதோ வகையில் அவங்களுக்கு கண்டிப்பாக பண தேவை உறுதியாக வேணும். அது கொஞ்சம் வருமானத்தோட அதிகமான செலவுகள் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறனால தான் பண தேவைகளை அப்படியே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. சரி, இதுலையாவது கிடைக்குமா, இதுலையாவது கிடைக்குமா, அதுலையாவது கிடைக்கும், ஒரு ஏக்கத்தோடு தான் மக்களை பார்வை அப்படி தான் இருக்கே தவிர மற்றபடி இதில் வந்து குறை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரம்மி சர்க்கிள் இன்றைக்கி ஏகப்பட்டது உள்ள வந்து எவ்வளோ விஷயங்கள் உள்ளே வந்துட்டு தான் இருக்குது. அதுவும் அரசாங்கம் ஆதரிக்கத்தான் செய்யுது.
R B I, Reserve Bank of India அதுவும் ஆதரிக்கத்தான் செய்யுது, அதுக்கும் சம்பளம் கொடுக்கணும். எல்லாமே சூதாட்டங்கள் தான், எல்லாமே ரிஸ்க் தான். இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி லட்சம் போடுறோம் ரம்மி சர்க்கிளில், வின் பண்ணால் சந்தோஷம், போச்சுன்னா சூசைடு, அவ்வளோதான். இப்போ அப்படி தான் போயிட்டுருக்குது. இது எல்லாமே பார்த்தா, ஆனால் இதில் வரப்போ படிக்காதவங்களும் எல்லாமே இப்படி அறிவு இல்லாமல் இருக்காங்கன்னு எல்லாமே கமெண்ட்ஸில் போடுவாங்க. ஆனால் உண்மையை பார்த்தோம்னா படிச்சவங்க தான் நம்மளை முட்டாளாக நம்ம தான் இருக்கிறோம். அதான் உண்மை, இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுதான் இன்றைக்கி இன்றைக்கி மைவித்ரே இவ்வளோ தூரம் எதிர்ப்பாக யூடியூப்பில் ப பரவாயில்ல பார்த்துட்ருக்குறோம். நல்லா பேசுகிறவங்க கூட ரைட், அவங்க பழைய எம்எல்எம் கான்செப்டை மனசில் வச்சுட்டு இது வந்து இப்படி இது கண்டிப்பாக ஒரு காலத்தில் நின்றும் ரைட்டு தான். அது வந்து யாராலும் மறுக்க முடியாது. ஒரு காலம் இப்போ MYV three ஒவ்வொரு காலத்தில் இருக்குமா அப்படி அது அவங்களுடைய இதை பொறுத்து தான். நம்ம எதுவுமே கணிச்சு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற கிரிப்டோ கரன்சி அண்ட் பிட்காயினை ஃபேஸ் பண்ணி அவங்க கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. இந்த பொருளாதாரத்தை பொறுத்து தான் இந்த கம்பெனி போகுமா போகாதா அப்படிங்கிறது நம்ம அவங்க தான் சொல்ல முடியும். நம்ம இதுக்கு வந்து நூறு சதவீதம் கேரண்டி யாராலையும் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இவங்க இது மக்களுடைய ஓன் ரிஸ்க் தான். அதனால தான் வந்து ஒன் லேக் டூ லேக் அந்த இடத்த நம்ம வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு லட்சம் போடுறது இதெல்லாமே அதிகமான அமௌண்ட்டு தான். அது நம்பிக்கையாக போயிடுச்சுன்னா சந்தோஷம், போகாத பட்சத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல நீங்கள் கடனை வாங்கி அதை அடகு வச்சு இதோட கட்டுங்கிற அவசியமே வேண்டாம். இந்த இடத்துல MYV three பார்த்து நான் சொல்கிறேன், சரிங்களா? தயவுசெய்து அந்த உங்கள்கிட்ட பணம் இருந்தால் ரிஸ்க் எடுக்கணும்னு விருப்பப்பட்டால் பண்ணுங்க, இல்லை விட்டுருங்க தயவுசெய்து. இது வந்து ஏன்னா அதான் நான் சொல்கிறேன்ல, நீங்கள் ஒரு டி ஒரு எக்ஸாமுக்கு ஒரு ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்க, கிட்டத்தட்ட எல்லாமே ரிஸ்க் எடுத்து படிப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு கூட ஏய் வாடா நீ அந்த வேலையை ஏன் பார்க்குறேன்னு வா, என் கூட வந்து நல்லா ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு படிப்போம், ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நம்ம பிறந்தோம்னா படிப்போம். கடைசியில் யாரும் செலக்ட் ஆக செலக்ட் ஆக மாட்டாங்க. கடைசியில் நாலு என்ன சொல்லுவாங்க, ஏன்டா ஒன்று நான் பேசாமல் அங்கேயே வேலை பார்த்துட்டு இருந்திருப்பேன், இன்றைக்கி பார்த்தா உன்னால் கடன் ஆகி போச்சு, ஏன்டா தேவையில்ல அப்போ அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. கை நாக்கில் இது நரம்பு இல்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசுங்க, இதில் யாராலும் மறுக்க முடியாது, சரிங்களா? அப்படிங்களே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா எல்லா யார் எல்லாமே ஒரு தேவையை தேடி தான் போயிட்டுருக்குறோம். இதை வந்து யாராலும் மறுக்க முடியாது. நம்ம வேணால் அது நம்ம என்ன சொல்ல ஒன்றுமே புரியல. இது வந்து மக்களை எப்படி ஏற்றுக்க போகிறாங்கிறது ஒன்றும் தெரியல, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ அது இதுதான் எம்எல் முன்னாடி இருந்த எம்எல்எம்முக்கும் இப்போ இருக்கிற எம்எல்எம்முக்கும் இதுதான் வித்தியாசம், ஒரு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? சரி sir, my V three ads இனிமேல் எப்படி இருக்க போகுது? இப்போ பணம் கட்டி ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா? அப்போ இதுக்கு உண்டான கேள்விக்கு நான் முன்னாடி எல்லாமே நான் தெளிவாக சொல்லிட்டேன். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். ஏன்னா இப்போ எம்எல்எம் ஆக்ட் படி பணம் இழந்தாலோ இல்லை ஒன்றுமே பண்ண முடியாது. வேணால் பேருக்கு வேணால் கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிறோங்க, அவ்வளோதான். நீங்கள் போட்ட பணம் கிடைக்குமா அப்படிங்கிறது அந்த இடத்துல கொஸ்டின் மார்க் தான். அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால தான் நம்மெல்லாம் சின்ன சின்ன கம்பெனியாக பார்த்துட்டு போயிடுறது. எதாக இருந்தாலும் சரி நூறுரூவாய் இரநூறுவாய் அதோட போட்டோம், அதிகபட்சம் ஐநூறு ஆயிரமோ இல்லை ஐயாயிரம் பத்தாயிரமோ அதோட நிப்பாட்டிக்கிற வேண்டியது, அவ்வளோதான். இந்த ஒன் லேக் அப்படிங்கிற நம்முடைய ரிஸ்க் தான். இதை வந்து யாராலையும் மாற்றுக்கிறது மா மறுக்கவே முடியாது.
இதுக்காக வந்து ஏன்னா அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க எப்படி, ஏன்னா அவர் வந்து ஏன்னா இப்போ எல்லாருமே இந்த யூடியூப்பில் பாருங்கள், ஒன்று ரெண்டே ரெண்டு கான்செப்ட் வச்சு தான் பேசுவாங்க. நல்லா கவனிங்க, எவ்வளோ பெரிய ஜிகேயாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட். ஒன்று முன்னாடி இருக்கிற எம்எல்எம் கான்செப்ட் படி தான் பேசுவாங்க. ஒரு இப்படியே சாட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அது ஒன்று. அப்படி இல்லைன்னா விளம்பரம், இது எப்படி, இது எந்த விதத்தில், இது எப்படி அப்படின்னு தான் இதை கேட்பாங்க. விளம்பரம் பார்த்து இதில் வந்து வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதான் உண்மை. ஒன்று விளம்பரம் பார்த்து இதில் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது வந்து நம்புகிற மாதிரியே இல்லை அப்படின்னு. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு அவர் வந்து எம்டி, அதாவது சக்தி ஏதோ ஒரு அவர் பேர் நினைக்கிறேன், சக்தி நினைக்கிறேன், அவர் ஃபுல் பேர் எனக்கு டக்குன்னு வரல. அவர் என்ன சொன்னார்னா ஒரே வார்த்தை சொல்லிட்டார், விளம்பரம் பார்த்து வருமானம் வரங்கிறது ஒரு வெளியே வேணால் அப்படி பேசிக்கிறலாம், பட் என்ன நாங்கள் பண்ணுறோம் அப்படி எனக்கு தான் நான் ஏன் சொல்லணும் வெளியே, எங்களுடைய ரகசியத்தை நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு அவர் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லிட்டு போயிட்டார். இதில் வந்து அதிலே எல்லாமே அடங்கி போச்சு. அப்போ ஏதோ பண்ணுறாரு. நீங்கள் ஒரு கால்குலேஷன் எடுத்து பாருங்களேன், நல்லா ஒரு கால்குலேஷன் பண்ணி பாருங்களேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவை போராட்டத்தில் மக்கள் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட யார் கலந்துருப்பாங்க? அதிகபட்சம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒரு லட்சம் கட்டினவங்க தான் போய் கலந்துருப்பாங்களே தவிர இந்த அஞ்சு ரூபா முந்நூற்றம்பது ரூபா பேசிக் மெம்பரு அந்த இதில் கண்டிப்பாக கலந்துருக்க மாட்டாங்க. நான் நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இந்த ஒரு லட்சம் ஒன்றே கால் லட்சம் கட்டினாங்களே அவங்க தான் கலந்துருப்பாங்களே தவிர வேறு அங்கே கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த இடத்துல நீங்கள் கா ஒரு கால்குலேட் பண்ணி பாருங்களேன், ஒரு ஒரு லட்சம் பேர் கலந்துருப்பாங்களா? அதிகபட்சம் ஒரு லட்சம், ஒரு லட்சமே அதிகம் தான், ஒரு பத்தாயிரம் பேர் கலந்துருப்பாங்க. நம்ம அந்த இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் பேரோட கணக்கு போடுங்களேன். ஐம்பதாயிரம் பேர் ஒன்றே கால் லட்ச ரூபா கட்டினாலும் எவ்வளோ கோடி ரூபா வருது, அதை கணக்கு பண்ணுங்கள். சரிங்களா? எனக்கு இது இப்போ கால்குலேட் பண்ண முடியாது, நான் நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்ச ரூபா கட்டி ஒன்றே கால் லட்ச ரூபா கட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க. எத்தனை கோடி இன்கமிங் வருது அதை ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சார் ஒரு சார் என்னை அப்ரோச் பண்ணார். அப்போ வந்து க பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருந்தாங்க. கணக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கும் ஒரு ஃபுல் கணக்கு வச்சுக்கோங்க, முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருந்தாங்க. சரியா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் சொல்கிறாங்க. ஒரு ஐம்பது லட்சம் கூட நீங்கள் போடுங்க. அப்போ கே கிட்டத்தட்ட இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு பதினெட்டு லட்சம் பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த இடை இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பதினெட்டு லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இப்போ போராட்டம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் கட்டியிருப்பாங்க. எவ்வளோ கம்பெனிக்கு இன்புட்டாக வந்திருக்குது. அப்போ இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் நான் வந்து என்னை வந்து ஜாயின் பண்ண சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு சார் என்ன கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணல, என்ன சார் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் ஜாயின் பண்ணல.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஐம்பது லட்சம் பேர் விட்டாங்க. ஓ ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா நீங்கள் கணக்கு பண்ணாலுமே ஒரு நாளைக்கு எவ்வளோ கோடி ரூபா வருது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, என்ன கா அவரை என்னை கான்டாக்ட் பண்ணி ஒரு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஒரு வருஷத்தில் எத்தனை கோடி ரூபா சேலரி போட்டிருப்பாங்க, இந்த ஐம்பதாயிரம் பேர் எத்தனை கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இதில் நல்லா கால்குலேட் பண்ணி பாருங்களேன், அப்போ உங்களுக்கு புரியும். அப்போ இது உண்மையிலே ஒரு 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 அதிசயம், ஒரு ஆச்சரியம் தான். இது மாற்றுக்கிறதே கிடையாது. இவங்ககிட்ட வாங்கி அவ்வளோ கொடுக்கணும், ஒரு பண பரிமாற்றம் அப்படின்னா இது வந்து அவ்வளோ முழுமையாக அதில் வந்து இது வந்து பண்ண முடியாது. பணம் பரிமாற்றம் இருக்குது, இங்கே இருந்து அங்கே வாங்கி அங்கே இங்கே வாங்கி கொடுத்தாலுமே இவ்வளோ க்ரோர் கணக்கில் கொடுக்க முடியாது. அது வந்து வாய்ப்பே இல்லை. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி நல்லா வீட்டில் உட்காந்து நல்லா யோசனை பண்ணி ஒரு கால்குலேஷன் பண்ணி பாருங்கள், வாய்ப்பு. அப்போ ஏதோ ஒரு பண்ணுறாரு, அவர் தெளிவாக சொல்லிட்டார், இந்த இடத்துல நான் வந்து நான் பண்ணுறேன்னா நான் ரகசியம் சொல்லணும் அவசியமே கிடையாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டார், அவ்வளோதான். அப்போ இதுக்கும் ஒரு இவர் சக்திக்கு மீறி ஏதோ ஒன்று பண்ணுறா, ஏதோ ஒரு வருமானம் வருது. அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஏதோ ஒரு இ காமர்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணுறாரு. அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சரி சார், அப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க, பணம் கட்டலாமா வேண்டாமா அப்படின்னா இது முழுக்க முழுக்க உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். இது வந்து நான் கம்பெனிக்கு ஆதரவோ மக்கள் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா கடன் வாங்கி ஏதோ பண்ணாதீங்க. உங்களோட பணம் எனக்கு எப்பா எனக்கு வருமானத்துக்கு மீறி பணம் இருக்குது சார் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கட்டுங்க, இல்லையா விட்டுருங்க தயவுசெய்து. ஏன்னா இது எந்த நேரம் எப்படி வேணாலும் மாறலாம். இது எம்எல்ஏ, ஏன்னா முன்னாடி இருந்த எம்எல்ஏ விட அதை அழி அது கண்டிப்பாக அழியிற எம்எல்எம். பட் இப்போ இருக்கிற எம்எல்எம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஸ்க்கான எம்எல்எம் தான். இதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. எப்போ என்ன மாறும் அப்படிங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ அதனால் பார்த்து எதனாலும் நிதானமாக யோசனை பண்ணி பண்ணுங்கள். இதில் வந்து ஏன்னா அவர் ஸ்டாண்டர்டாக இருக்கிறார், ஸ்ட்ராங்காக இருக்கிறார். என்ன தான் ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே அது நம்ம எதுவுமே நூறு சதவீதம் கேரண்டி, எந்த ஒரு எம்எல்எம்முக்கும் நூறு சதவீதம் கேரண்டி நம்ம சொல்லவே முடியாது. எல்லாமே full and full own risk தான். பட் இதை இதை நம்ம வந்து இந்த ரம்மி சர்க்கிளை கம்பேர் பண்ணையில் இந்த சமூக ஆர்வலர் இவ்வளோ தூரம் போராட்டம் இவ்வளோ தூரம் பண்ணுறாங்கல்ல, யூடியூப் போடுறாங்கல்ல, இதுக்கு நீங்கள் ரம்மி சர்க்கிளுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் சமூக ஆர்வலர் பண்ணலாம். இதில் வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அதில் தான் கோடிக்கணக்கில் மக்களுக்கு ஏமாந்துட்டு இருக்கிறாங்க, அதான் உண்மை. எத்தனையோ அதை விட ஏமா பணம் போனால் போட்டோம், நிறைய பேர் சூசைடும் பண்ணுறாங்க. அப்படிங்கிற அதுக்கு நம்ம குரல் கொடுக்கலாம், மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கி அதுக்கெல்லாம் பரவாயில்ல, நடிகர்கள் எல்லாமே விளம்பரம் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பட் இது வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க, வந்தால் லாபம். அதே தான் இதுவும், வேறு ஒன்று. இது வந்து கிட்டத்தட்ட இந்த ரம்மி சர்க்கிளுக்கு ஈக்குவல் மாதிரி தான். அது வந்து என்ன, அதில் ரம்மி சர்க்கிள் நம்ம விளாடுறோம், எம்எல்எம்ல கம்பெனி விளாண்டுக்கிட்டு இருக்கு. அவங்க செவ அவங்க வின் பண்ணால் நம்ம வின் பண்ண மாதிரி, அவங்க தோல்வி விட்டுறா நம்ம தோல்வி விட்டுற மாதிரி, அவ்வளோதான் வித்தியாசம், ஒரு ஒன்றுமே இல்லை. ஸோ எதாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வராதிங்க, ரிஸ்கோடு வாங்க. இல்லைன்னா தயவுசெய்து இந்த எம்எல்எம் பக்கமே வராதிங்க. இது வந்து மக்களின் வெற்றி பாதை சார சிவாவுடைய தாழ்வான வேண்டுகோள். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.